இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Banyak yang sokong Anwar? Tak ada. Tak ada lah. Tuan-tuan dan puan-puan, saya harap perhimpunan pada hari ini diambil perhatian oleh pihak penyangak, apa, pihak kerajaan. Silakan, silakan, silakan. Ha, bukan penyangak. Macam-macam macam penyangak lah.
Turun Anwar பேரணி இன்று மலாய்க்காரர்களின் மாபெரும் கூட்டத்தோடு அமைதியான முறையில் நடந்து விடுங்கள். இக்கூட்டத்திற்கு மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து தத்தரான் மெர்டேகாவில் கூட்டம் கூட தொடங்கிவிட்டனர். கூட்டத்தில் இந்நாட்டில் உள்ள மலாய் சமூகத்தினர், முதியவர்கள், இளைஞர்கள், அதிகமான பெண்கள் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மதியம் இரண்டரை மணிக்கு மேல் பிரமுகர்களின் வருகை அமைந்திருந்தது. இதில் ஒரு உண்மை என்னவென்றால், இந்நாட்டில் இந்தியர்கள் கட்சி என்று கூறிக்கொள்ளும் இரு கட்சிகள் கூவி கூவி இந்திய சமுதாயத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நேசன் நேற்றைய செய்தியில் கூறிய இருந்தது போல இந்திய சமுதாயம் தற்போது மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஆதலால் தான் கூவி கூவி கூப்பிட்டதற்கு ஒரு சல்லிக்காசு கூட மதிப்பளிக்காமல் இக்கூட்டத்தை இந்திய சமுதாயம் புறக்கணித்துள்ளது. இந்நிலையில் இவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை கற்பித்துள்ளன. இனிய இந்நாட்டில் இந்திய சமுதாயத்தை பிரித்தாள நினைப்பவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையட்டும். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இந்தியர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்தியர்களை பிரதிநிதித்து எம்ஐ பிபி கட்சியின் தலைவர் திரு புனிதன் அவர்களுக்கு மட்டும்தான் அங்கே பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. கூவி கூவி அழைத்த தலைவர்கள் எல்லாம் கூட்டத்தில் ஏதோ ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்திருப்பார்கள் போல். அதுதான் அவர்களுக்கு கிடைத்த மரியாதை. இந்தியர்களுக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று குறைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். என்றாவது ஒரு நாள் இந்தியர்கள் எல்லாம் ஒன்று இணைவோம் என்று உங்களிடம் இருந்து அந்த நல்ல வார்த்தை கேட்டதே கிடையாது. ஏனென்றால் சுயநலம், நான் தான் தலைவர், நான் தான் இந்தியர்களின் பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு இந்தியர்களை பிரித்து வைத்து ஆட்சி ஆண்டு ஆட்டையை போட பார்க்கிறார்கள். இன்று நடந்த கூட்டத்தை சீனர்களும் முற்றாக புறக்கணித்து உள்ளனர். மூன்று மணிக்கு மேல் இடையிடையே லேசான மழை தூறினாலும் அலையென திரண்டிருந்த மக்கள் கூட்டம் அமைதியான முறையில் அப்படியே அமர்ந்திருந்தனர்.
இக்கூட்டத்தினால் அன்வாரின் புகழ் மேலோங்கி நிற்கிறது என்று குறிப்பிடலாம். உரையாற்றிய அனைவரும் டத்தோஸ்ரீ அன்வாரை திருடன் என்று யாரும் குறிப்பிடவில்லை. உரையாற்றிய துன் மகாதீர் உட்பட எங்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள், எங்கள் பிள்ளைகள் மீது குற்றம் சுமத்துகிறார், எங்கள் நண்பர்கள் மீது குற்றம் சுமத்துகிறார், நாட்டில் விலைவாசி ஏறிவிட்டது, ஜிஎஸ்டி வந்துவிட்டது, பெட்ரோல் விலை ஆறு காசுதான் குறைத்து உள்ளார், எங்களுக்கு நூறு வெள்ளி எதற்கு என்று புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். ஆம், பிரதமர் அவர்கள் செய்தது தப்புதான். பணம் படைத்தவர்களுக்கு எதற்காக நூறு வெள்ளி? அவர்களிடம் பணம் கொட்டி கிடக்கிறது.
Tiga puluh lima buah negeri. Oi, ada kapal terbang sendiri lah ni. Ha. Dia enjoy lah. Orang ini bukan pilihan rakyat untuk jadi Perdana Menteri. Dia kalah dalam pilihan raya. Tapi dia ada gandingan dengan orang yang kalah juga. Dengan cukuplah bilangan boleh diri kerajaan. Tetapi rakyat tak nak kamu. Turunlah, letak jawatan lah. Tak malu lah. Orang tu kata turun Anwar. Okey, okey. Senyum saja. Okey. Turun Anwar. Okey. Pintu belakang jadi Perdana Menteri. Dia ni pasal belakang cukup-cukup cepat. Saya, bukan saya cakap pasal pintu.
Turun, turun. Turun Anwar. Turun, turun. Akhirat Anwar. InsyaAllah kita akan solat zuhur di sini. Jadi mana yang ambil wuduk boleh ambil wuduk. InsyaAllah kita akan solat zuhur di sini. Bangkit rakyat, pemuda sudah, wanita sudah. Saya nak menjemput wanita muda untuk
Melihat pada wajah-wajah ratusan ribu yang ada di sini pada hari ini, muka-muka yang agak sedih dan pilu, betul?
Tak mungkin boleh negara pertahankan pembohong. Pemimpin tidak boleh berbohong. Tuan-tuan sekalian, mari kita dengar peringatan Nabi sallallahu alaihi wasallam.
Berapa ramai rakyat yang kena pukul dengan Hari, betul? Berapa ramai rakyat yang hilang kerja mereka? Berapa ramai rakyat yang menderita?
Masuk harga minyak turun. Setakat ni turun tak turun? Tak turun, tuan-tuan dan puan-puan. Janji ni tak boleh pakai.
Flat di Kampung Sungai Baru bukan mahkamah yang putuskan untuk robohkan, tetapi dibenarkan oleh pihak D B K L.
Kuasa. Apabila kerajaan yang didirikan bukan dipilih oleh rakyat dan kita tak nak kepada kerajaan ini, kita nak dia turunkan daripada tempat itu. Inilah yang kita nak. Janganlah tak malu. Ha. Ada orang yang tak malu lah ni. Ha.
பி நாற்பது மக்களுக்கு அந்த நூறு வெள்ளியில் இருந்து கொஞ்சம் கூட்டி கொடுத்திருக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஐந்து அல்லது ஏழு பேர் இருந்தால் அது அவர்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரபலங்களில் பெரும்பாலோருக்கு குற்றப்பின்னணி இருக்கிறது என்பது உண்மை. இவர்கள் எல்லாம் அந்த குற்றத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். ஆதலால் இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும். அதற்காக கூடிய கூட்டம்தான். இக்கூட்டம் சரியாக ஐந்து பத்து மணிக்கு தேசிய கீதத்தோடு முடிவுற்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.